ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல முட்டையை உடச்சி ஊற்றி செய்கிற முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பொதுவாக இந்த மாதிரி உடச்சி ஊற்றி செய்யச்ச வெள்ளைக்கரு நிறைய பேருக்கு பிரிஞ்சு போயிடும். இது பிரிஞ்சு போகாமல் முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்றது சில டிப்ஸ் ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ உடனே வர்றது நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு தேங்காய் பேஸ்ட் ஒன்று அரைச்சிக்கணும். மிக்சியில் ஒரு அரை கப் தேங்காய், கசகசா 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், 2 பல்லு பூண்டு. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட் இருக்கட்டும். அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம், நாட்டு தக்காளி 1, ஒரு பெரிய சைஸாக இருக்கிறது, இதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுவும் இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த எண்ணெயை ஃபஸ்ட்டு நம்ம கடாயில் நல்லா க்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் முட்டை ஊற்றச்ச அடியில் ஒட்டாமல் இருக்கும். இப்போ இதில் 2 அன்னாச்சி பூ, 2 பட்டை தாளிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இது கூட மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் ஒரு 1.25 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கூட தேவையாக இருந்தால் இன்னொரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் 1/2 டீஸ்பூன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம வதக்கலாம். மூடி போட்டு மூடி ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா கேப்பில் நல்லா கிளறி விட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து வத்தி வந்துருச்சு. கறியை விட்டுறக்கூடாது, பார்த்து கிண்டி விட்டுக்கணும். இப்போ இந்த பச்சை வாடையெல்லாம் போயிருக்கும். இப்போ இது கூட தேங்காய் பேஸ்ட் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியும் கழுவி சேர்த்துக்குவோம். இது கூட தண்ணியும் நம்ம சேர்த்து குழம்பு நம்ம என்ன கன்சிஸ்டன்சி நமக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். முட்டை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வேக விடுவோம். அதனால அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இந்த குழம்புல தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். கல் உப்பு ஒரு டீஸ்பூன் போல் நான் சேர்த்தேன். இப்போ மூடி போட்டு கொதிக்க விட்டுருவோம். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சிரும். இந்த மாதிரி கொதித்த உடனே அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணி விட்டுறணும். இந்த மாதிரி கொதிச்சிட்டு இருக்கச்ச நம்ம முட்டை ஊற்றக்கூடாது, அப்போ தான் பிரிஞ்சு போயிடும். நல்லா ஆஃப் பண்ணி விட்டுருங்க. இந்த கொதி அடங்கணும். இந்த பபுள்ஸ்லாம் அடங்கின பிற்பாடு பாருங்க, இப்போ நல்லா அடங்கிருச்சு. இந்த நேரத்தில் முட்டையை நம்ம தனியாக அது மாதிரி உடச்சி கிண்ணத்தில் வச்சுக்கிட்டு இதை ஒன்று ஒன்றா நம்ம ஊற்றலாம். அடுப்பு ஆஃப்லேயே தான் இருக்குது. நான் ஒரு 3 முட்டை உள்ளே சேர்த்தேன். மூணையுமே இது மாதிரி தனித்தனியாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு மூடி போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சிடலாம். இந்த ஹீட்டுலேயே அப்படியே கொஞ்ச நேரம் முட்டை வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆன் பண்ணணும். கொத்தமல்லி தலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிட்டு இப்போ லேசாக அப்படி கேப் விட்டு மூடி வச்சிருங்க. அப்போ வெளியில் பொங்கி வராது. இப்போ பாருங்க, ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை பாருங்க எப்படி தனித்தனியாக அழகாக கிடக்குது, பிரிஞ்சு போகாமல். இப்போ இதுதான் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இதே மாதிரி முட்டை குழம்பு சூப்பராக நம்ம செய்யலாம். இந்த முட்டை குழம்பு idiyappam, chappati, சாதம் எல்லாத்துக்கூடயும் மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். வேற ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.